அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் எருமை மாட்டு சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த எருமை மாட்டு சந்தை வாரம் வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 11 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் முறா, சுருட்டை இன எருமை, நாட்டு எருமை, அதே மாதிரி சினை எருமை, கன்று எருமைன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
என்ன பழமே நீ பேசுற? ஏண்டா நம்ம ஆளுக்கு நான் சொன்னா பொறுப்பா இருக்கும் தெரியுமா?
இல்லை, அங்கே ஆகாது. நான் வேற சொல்கிறேன், வேற சொல்கிறேன். புரிஞ்சுக்கிட்டியா?
நண்பர்களே, இன்றைக்கி ஈரோடு கருங்கல்பாளையம் எருமை சந்தையில் பாருங்கள், எருமைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு 6:30 மணி தாங்க ஆகுது. எருமைகள் அதிக எருமைகள் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ எருமைகள் வந்திருக்குன்னு பாருங்கள்.
அதே மாதிரி எருமைகள் அதிகமாக விற்பனை ஆயிடுச்சு பாருங்க.
வாங்கிட்டீங்களா?
அண்ணா, நீங்கள் எருமை வியாபாரியா?
ஆமாங்க.
எத்தனை எருமை கொண்டாந்தீங்கண்ணா?
ரெண்டு எருமைங்க.
ரெண்டு எருமை கொண்டாந்தீங்க. விற்பனை பண்ணிட்டீங்களா? என்னென்ன விலைக்கு கொடுத்தீங்க?
76 ஒன்றுங்க, 1 லட்சம்.
செனை எருமையா? ஓ, எந்த ஊருங்க நீங்கள்?
நாங்கள் அந்தியூர்.
அந்தியூரா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்குது எருமை சந்தை?
இன்னைக்கு கொஞ்சம் சோம்பலுங்க.
ஆஹா.
நேற்று வாரம் இந்த வாரம் கொஞ்சம் சோம்பல்.
ஓ, சரி சரிங்க. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
கம்மன் இருக்கும்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈரோடு கருங்கல் பாளையத்தில் இந்த எருமை தாங்க பெரிய எருமை, நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய எருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து 96,000 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. 96,000 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. இது எத்தனாவது ஈத்து எருமைண்ணா?
இது என்ன மூணாவது மூணாவது பள்ளி பள்ளி சேர்ந்துட்டுங்க.
மூணாவது ஈத்து. பல்லு சேர்ந்துருக்கும். இது பால் எவ்வளோ வரும் ஒரு அப்ராக்சிமேட்டாக?
13 லிட்டர் வருங்க.
13 கறக்குங்க.
13 லிட்டர் வரும்.
13 கறக்கும்.
13 லிட்டர்.
சரிங்கண்ணா. இது சுருட்டை எருமை தான்.
ஆமாங்க.
கிராஸ்லாம் கிடையாது, நல்ல ஜாதி பிரீடு, நல்ல பிரீடு.
ஜாதி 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 ஜாதி.
இந்த மாதிரி எருமை நிறைய எருமை வருது என்னண்ணா?
இல்லைங்க, இந்த வாரம் இந்த மாதிரி எருமை இது பெருசு இன்னைக்கு.
ஆ, சரி சரி சரி.
96 ரூபாய் கொடுத்துட்டா நம்ம சொந்தக்காரர் தான்.
பாருங்கள், 96,000 ரூபாய்க்கு போயிருக்கு இந்த எருமை. நல்ல பெரிய எருமைங்க, நல்ல பிரம்மாண்டமான எருமை. இந்த மாதிரி எருமைக்கெல்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக ஈரோடு கருங்கல்பாளையம் எருமை சந்தைக்கு வரலாம். நண்பர்களே, இது வந்து கண்ணு எருமை தான். இங்கே பாருங்கள், கண்ணு அந்த கண்ணு தான், கெடேரி கண்ணாமா. ஆனால் இந்த எருமை எத்தனாவது ஈத்து எருமைண்ணா?
தலைச்ச முதல்.
தலைச்ச. என்ன விலை சொல்கிறீங்க?
இது 85 ரூபா சொல்லு, 95 ரூபா சொல்லி 85 ரூபா கேட்குறாங்க.
ஓ, 95 ரூபா சொன்னீங்க, 85 ரூபாய் கேட்குறாங்க. பல்லு எத்தனை பல்லு?
ரெண்டு பல்.
ரெண்டு பல்லா? பாருங்கள், 95,000 ரூபா சொல்லி 85,000 ரூபாய்க்கு கேட்குறாங்களாம்மா. எருமை நல்ல எருமை தான். அதே மாதிரி சுருட்டை தாங்க, நல்ல சுருட்டை தான். இது கண்ணு கெடேரி கண்ணு. இங்கே பாருங்கள், கண்ணு சூப்பரான கண்ணாக இருக்குது. கண்ணு கெடேரி கண்ணுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து சுருட்டையில் கிராஸ் பிரீடு.
ஆனால் இந்த எருமை என்ன விலைண்ணா?
இந்த விலை 65 ரூபா சொல்லுது கண்ணு.
பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்துக்கிச்சு கண்ணு.
பல்லு சேர்ந்துருச்சு. எத்தனாவது ஈத்து எருமை?
ஈத்து மூணா நேற்று.
மூணாவது ஈத்து எருமையா? 65 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
கேட்குறவங்க 50க்கும் கேட்குறாங்க, 55க்கும் கேட்குறாங்க கண்ணு.
ஓ, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
60 உடச்சி சொல்லணும்னு கேட்குறாங்க. நாமக்கல்.
நாமக்கல்லேருந்து வரீங்களா?
ஆமாம்.
சரிண்ணா. ஒரு எருமை தான் கொண்டாந்தீங்களா?
இல்லைங்க, 3 கொண்டாந்தோம்.
3 கொண்டாந்தீங்க, 2 விற்பனை ஆயிடுச்சு.
2 கொடுத்துட்டோம், ஒன்று நிற்கிது.
2 என்னென்ன விலைக்கு விற்பனை பண்ணுறீங்க?
ஒன்று வந்து 1,05,000 ரூபாய்க்கு விற்றோம்.
1,05,000 ரூபாய்க்கு.
ஆமாம்.
ஆ சரி.
ஒன்று 71க்கு விற்றோம்.
75க்கு. இது ஏன் இது மட்டும் நிற்கிது.
71. ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எருமை சந்தையில் என்னென்ன எப்படி எப்படிலாம் எருமை வருதுன்னு பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், எருமையெல்லாம் எப்படி எப்படி எருமைகள் வருதுன்னு பாருங்கள். இங்கே நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதாவது எருமை வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வரும். ஆனால் அந்த எருமை வாங்கியிருக்கீங்களா? எப்படி கொண்டு வந்திருக்கீங்க?
கொண்டு வந்துருக்கோம்.
என்ன விலைண்ணா அது?
65 ரூபா ஆகுது.
கண்ணு எருமை தான்.
ஆமாம்.
ஈத்துங்க தலைச்சந்தான்.
தலைச்சல்.
கண்ணு என்ன கண்ணு?
காளைக்கன்று.
காளைக்கண்ணு. 65 ரூபாயா? 65 ரூபா.
ஆமாம்.
ஃபைனலாக என்ன விலைனா கொடுக்கலாண்ணா?
60 ரூபானா கொடுத்துடலாம்.
60 ரூபானா கொடுக்கலாம். கண்ணு இப்போ தான் போட்டிருக்கு.
3 மாதம் ஆயிடுச்சு.
3 மாதம் ஆச்சா கண்ணு? நல்லா பெருங்கண்ணு ஆயிடுச்சு.
ம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இது முரா கிராஸு. ஆ இங்கே பாருங்கள், முரா கிராஸ் எருமை. இந்த மாதிரி பெரிய பெரிய எருமையெல்லாம் இங்கே வருது பாருங்கள். இந்த எருமை பாருங்கள், அதே மாதிரி இந்த எருமையெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு ஒரிஜினல் எருமை வர்றது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் கொஞ்சம் கிராஸ் பிரீடு நீங்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் நேரமாக வரணும். ஒரு 4 மணிக்கெலாம் நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா ஒரு நல்ல எருமையாக, பெரிய எருமையாக நீங்கள் எடுக்கலாம். நல்லா சுருட்டையில் எடுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் முரா கிராஸ் தாங்க. சுருட்டை கிராஸ் தான்.
உங்களுக்கு அதாங்க எருமை சந்தையை பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு 35,000த்துலேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும், 2 லட்ச ரூபா வரைக்குமே எருமை அங்கே வருதுங்க.
ஆ சொல்லு.
இங்கே பாருங்கள், எருமை வாங்கிட்டாங்க, கறந்து பார்க்குறாங்க.
ஒரு பெருசாக இருக்குல்ல, பார்த்தாலும் தெரியுது. கம்மர் பெருசாக தெரியுது இல்லை.
வரப்ப எப்படி பாருங்க, அப்படியே கம்பி மாதிரி இருக்கு. நீங்க வேற
இப்போத்தைய சொரப்பு இல்லை, மாமூலாக ரெகுலராக கறந்தா.
69,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா?
கண்ணு பொட்டை கண்ணு.
69,000மா? ஈத்து எத்தனாவது ஈத்து?
ஈத்து ரெண்டாம் நீத்தான் இருக்கும்.
கயிறு வாங்கிட்டு வந்துறியாண்ணா? அதை போடு கீழே, என்ன பண்ணுற?
எந்த ஊருக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
அது தெரியல, மாடு நான் கொடுத்துருவேன். 4 கயிறு வாங்கிட்டு வாங்க.
69,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. எருமை அருமையான எருமையாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் கிராஸ் எருமை தான். இந்த எருமை சந்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு விதமாக விற்பனை ஆகுதுங்க எருமைகள். ஒவ்வொரு வாரம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீடாக விற்றுரும் எருமைங்க. ஒவ்வொரு வாரம் கொஞ்சம் தேங்கிரும். பாருங்கள் எவ்வளோ எருமைகள் இப்போ வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் பார்த்திங்கன்னா எருமைகள் அந்த வடநாட்டு எருமைகள்லாம் அதிகமாக வருது. நல்ல பெரும்பெரிய எருமைகள்லாம் வருதுங்க. இங்கே பாருங்கள், நல்ல பெரும்பெரும் சைஸில் எருமைகள்லாம் வருது. இங்கே பாருங்கள், கன்று எருமை, செனை எருமை. பாருங்கள் எவ்வளோ பெரிய எருமை பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாமே ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா ஸ்டேட்டுங்களுக்கும் போகுதுங்க.
நிறைய நண்பர்கள் கால் பண்ணி கேட்குறாங்க, அதாவது எருமை சந்தையில் பார்த்தீங்கன்னா எப்படிலாம் எருமை வருது பிரதர், எருமை நல்ல எருமையாக வந்தால் வாங்கலாமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. தாராளமாக வாங்கலாங்க. இங்கே பாருங்கள், நீங்களே நேரில் தான் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய எருமையெல்லாம் வருதுன்னு பாருங்கள். தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாங்க எருமைகள். ஆனால் வரது பார்த்திங்கன்னா ஒரு சந்தைக்கு ஒரு 3 மணி 4 மணிக்கெலாம் நீங்கள் இங்கே இருக்கிற மாதிரி வந்தீங்கன்னா தான் நல்ல நல்ல எருமைகள், பெரிய எருமைகள் நீங்கள் வாங்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கழிப்பெருமைகள் தான் இருக்கும் லேட் ஆயிடுச்சுன்னா.
திருப்பி 4 நாள்ல ஹலோ, இந்த கோயிலில் உட்காந்துருக்கேன்டா, காசு வாங்கிட்டு வரேன். அவன் தெரியல என்னன்னு தெரியல, கேளு.
இங்கே பாருங்கள்,
எங்கிட்ட இல்லை.
பாருங்கள், அந்த பக்கம்லாம் வந்து வாங்கி கட்டியிருக்கிறதெல்லாம் மகாராஷ்டிராவுக்கு போகிற எருமைங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய எருமையெல்லாம் இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள். இப்போ வந்து டைமு ஒரு 7 மணி தாங்க ஆகுது. 7 மணிக்கு எத்தனை எருமைகள் வாங்கி கட்டியிருக்காங்கன்னா அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள் எத்தனை மணிக்கு எருமைகள் வந்திருக்கும், எத்தனை மணிக்கு வாங்கி கட்டியிருப்பாங்கன்ட்டு. அதனால் நீங்கள் எருமைகள் வாங்கணுன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் நேரமாக வந்துடுங்க. நீங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து வரீங்கன்னா முன்கூட்டியே வந்துட்டு நீங்கள் ரிலாக்ஸாக நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறமேலு எருமைகள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா லேட் பண்ணிடாதீங்க. லேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல எருமைகளை தேர்வு செய்ய முடியாது. எல்லா எருமைகளும் பிரம்மாண்டமான எருமைகள்லாம் தாங்க இருக்குது வாங்கி கட்டின எருமைகள்லாம். இங்கே பாருங்கள், இந்த எருமை பாருங்கள், ரெண்டாவது ஈத்து எருமை 1,30,000 ரூபா சொல்கிறாங்க. எந்த ஒரு தப்பும் வராதுன்னு சொல்கிறாங்க. பெரிய எருமையாக இருக்குங்க இது.
நண்பர்களே, நீங்கள் ஈரோடு கருங்கல்பாளையம் எருமை சந்தையில் எருமைகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். நல்ல நல்ல எருமைகள் விலை வந்து ஒரு 35,000 ரூபாயிலிருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்குமே நல்ல நல்ல எருமைகள் வருது. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.